டீ சாப்பிட்றியா தம்பி? ஐயோ, டீலாம் வேணாண்ணே. சரிப்பா. ரொம்ப நேரமா நீங்களே பேசிட்டு இருக்கீங்க. உங்க பசங்களா எங்க? பசங்களாம் ரூம்ல படிச்சிட்டு இருக்காங்கப்பா. வாங்க போய் பார்க்கலாம். ஆ, இதோ வரேண்ணே. இந்த ரூம்ல தான் சின்ன பொண்ணு படிச்சிட்டு இருக்கா. என்னண்ணா இது? ஐயோ தம்பி, அவளுக்கு டான்ஸ் தான் கொஞ்சம் இஷ்டம், அதான் கத்துக்கிட்டு இருக்கா. டான்ஸா இது? இப்பதான் தம்பி கத்துக்கிட்டு இருக்கா. சரி வாங்க நம்ம பையனை போய் பார்ப்போம். இது பையன் ரூமு. படிக்க சொன்னா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னண்ணா இது, காஞ்சனா மாதிரி மஞ்சத்தூள் வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். இல்ல தம்பி, அவன் கொஞ்சம் கெமிக்கல் ஸ்டூடெண்ட்டு, எதனா கண்டுபிடிச்சிட்டே இருப்பான் தம்பி. ஓ, கெமிக்கல் ஸ்டூடெண்ட்டு. சரிண்ணா, நான் கிளம்புறேன். சை, என்ன குடும்பம்டா அது, ஒரே ரீல்ஸ் குடும்பமா இருக்கு. ஐயோ, பர்ஸ் வச்சுட்டு வந்துட்டோமே. அண்ணா, பர்ஸை பார்த்தீங்களா?
நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட், கையில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோள் கொடுப்போம், தொல்லை வந்தா.
Right right right. இல்ல தம்பி, ஜட்டி காயில, அதான் கோமணம் கட்டலான்னு.